விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்று சமகால அரசியல் நிகழ்வுகளை பற்றி பேசுவதற்காக my Chennai YouTube சேனலினுடைய எடிட்டர் திரு கல்கி கோபிநாத் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
தோழர், இன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி அண்ணாமலை அவர்கள், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சர்ச்சையான பேச்சை வந்து பேசியிருக்கிறாரு. இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது பிஞ்சு போன செருப்பு அப்படின்ற ரீதியில பேசியிருக்கிறாரு. இது எத்தகைய மனப்பான்மை? எதற்காக இப்ப இந்தி திணிப்பு போராட்டத்தை பத்தி எதற்காக இவர்கள் இப்ப பேசணும்? அதற்கான தேவை என்ன வந்தது?
முதல்ல வந்துட்டு இந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை அண்ணாமலை வந்துட்டு இந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னு காட்டினதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உள்நோக்கம்.
ஓ,
நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு தலைவர்கள் எதையும் திணிக்க கூடாத ஒருத்தர் மேலதான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்னொருவர்களை எதிர்த்ததுக்கு இது வந்துட்டு இது கிடையாது.
ஆமா
அதாவது நம்ம பார்ப்பனியத்தை எதுக்காக இது பண்ற, பார்ப்பனர்கள் அவர்களுடைய கலாச்சாரத்தையும் அவருடைய ஜாதி ஆதிக்கத்தையும் நம்ம மேல திணிக்கிறதுனாலதான் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம்.
ஆமா
மற்றபடி வந்துட்டு பார்ப்பனர்களை வந்து நம்ம எதிர்க்கிறது கிடையாது, பார்ப்பனியத்தை எதிர்க்கிறோம், அந்த சித்தாந்தத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா அது வந்துட்டு என்ன பண்ணுது, ஒருத்தன் திணிச்சு அவனை வந்துட்டு அழிக்கிறது, இன்னும் அவனை அடி அடிமையை வச்சுக்கிறது.
ஓ
அப்படி அதே மாதிரி மொழி போராட்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்துட்டு இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தை தான் நம்மளுடைய முன்னோர்கள் கிட்டத்தட்ட இது ஒரு நூறாண்டு கால போராட்டம். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு பண்றதுக்கு இது வந்துட்டு நம்ம அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆட்கள் பண்ற சனாதன எழுச்சி எல்லாம் கிடையாது.
ஆமா
இது வந்துட்டு மொழி மொழி அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்துட்டு ஒரு தேசிய இனத்துடைய அடையாளமே. ஒரு நாட்டினுடைய அடையாளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது அந்த நாட்டினுடைய தேசிய அடையாளம், தேசிய இனங்கள் தான் அந்த நாட்டினுடைய அடையாளம்.
ஆமா
உதாரணத்துக்கு சொன்னாங்க சைனாவை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதனுடைய தேசிய அடையாளம் என்ன, சைனர்கள் தான் அடையாளம்.
ம் ஆமா
ஓகே, ஜப்பானியர் எடுத்து எடுத்துட்டா ஜப்பானியர்கள் தான் அந்த தேசிய அடையாளம்.
ஆமா
எகிப்தியர்கள் எடுத்துட்டாக்கா எகிப்து எடுத்துட்டா எகிப்தியர்கள் தான் அவங்களுடைய தேசிய அடையாளம்.
ஆமா
அப்ப இந்த தேசிய அடையாளம் கூட ஏன் அந்த அந்த தேசிய அடையாளம் கொண்ட அடையாளமா எது வருதுன்னு பார்த்தோம்னாக்கா அவர்களுடைய பண்பாட்டு கூறுகள்.
ஆமா.
அந்த பண்பாட்டு கூறுகளுக்கு ஆணிவேரா மூலமா இருக்கிறது எதுனாக்கா அவருடைய முன்னோர்கள் கொடுத்த மொழி.
ஓ, அந்த மொழியால ஒரு சமூகம் வந்து ஒன்று கூடுது.
ஆமா, மொழியாலதான் ஒரு சமூகம் உருவாகும், மொழியாலதான் ஒரு தேசிய இனம் வந்துட்டு உருவாகி கட்டமைக்கப்படும். அந்த மொழியாலதான் ஒரு நாடே உருவாகுமே தவிர உலகத்தில் எந்த ஒரு நாடுமே வரலாற்று ரீதியா புவியியல் ரீதியா ஆஹ் பார்த்தோம்னாக்கா அறிவியல் ரீதியா பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு நாடுமே பார்த்தா மதத்தின் அடிப்படையில் உருவாகாது.
ஆமா ஆமா
வரலாறு ரீதியாக வந்துட்டு உருவாகும் சில காரணங்களுக்காக. ஆனா ஆரம்ப காலகட்டங்கள் எல்லா நாடுகளையும் பார்த்தீங்கன்னாக்கா மொழியின் அடிப்படையில தான் ஒரு அந்தந்த தேசிய இனங்கள் எங்கெங்க இருந்தாங்களோ அந்த தேசிய இனங்களுக்கு ஏற்ற மொழி அவர்களுக்கான ராஜ்யம் இப்படிதான் இருந்தது.
ஆமா
அப்படின்றதுனாலதான் இந்த மொழியை வந்துட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப முக்கியமா பார்க்கிறோம். இன்னைக்கு வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு சொல்றாரு இல்லைங்களா, இந்தி எதிர்த்தது வந்து பழைய பிஞ்ச செருப்புன்னு சொல்லிட்டு இந்த ஆள் ஒரு புரோக்கர் பையன்தான்.
ஆமா
ஓகேங்களா? அதான் வந்துட்டு எதுக்காக புரோக்கர் அப்படின்னு சொல்றோம்னாக்கா இவன் வந்து கார்பரேட்டுகளுக்கு கைக்கூலி வேலை பார்க்கிறவன், சனாதன சனாதனிகள் போடக்கூடிய பிச்சைக்காக சனாதனத்துக்காக புரோக்கர் வேலை பார்க்கக்கூடியவன் வந்து பிஜேபியோட மேனேஜர்னு சொன்னாலும் இவன் வந்து பிஜேபியோட புரோக்கர் பையன். அவனுடைய அந்த வார் ரூமுடைய செட்டப் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையை தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
அதனாலதான் நாம வந்துட்டு இவன் வந்து புரோக்கர் பையன் வெளிப்படையாக சொல்றோம். ஏற்கனவே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஊடகங்கள் ஒரு புரோக்கர் பையன் இருக்கிறான். அந்த புரோக்கர் பையனும் இவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் கள்ளக்கூட்டு தானே அவனுங்கெல்லாம்.
ஆமா.
வெளியில தான் எல்லாம் அடிச்சுக்கணும், எல்லாம் உள்ளுக்குள்ள ஒண்ணு போட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய அயோக்கிய பையனுங்க தான். அந்த புரோக்கர் பையனும் கமலாலயத்துக்கு பக்கம் அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பான்.
இப்பவும் இந்தி திணிப்பு என்பது வந்து உயிர் போட, இந்தி திணிப்பு போராட்ட எதிர்ப்பு என்பது இன்னைக்கும் தமிழகத்துல உயிர் போட இருக்குதா?
உயிர் போட இருக்கிறதுனால தானே அவன் பழைய பிஞ்ச செருப்புன்னு சொன்ன உடனே எல்லாரும் எதிர்க்க ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
ஓகேங்களா? அதாவது அதை திசை திருப்பறதுக்கு அவன் இன்னொரு வேலையை பண்ணியிருக்கிறான்.
ஓ,
கச்சத்தீவு மேட்டரை வந்துட்டு கையில எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்துனதுக்கு வந்த எதிர்வினையின் அடிப்படையில தான் இந்த இதை வந்துட்டு கச்சத்தீவு வந்துட்டு இது பண்ணாங்க. நாம எதுக்காக ஒரு மொழியை வந்துட்டு திணிக்க கூடாது அப்படின்னு சொல்றோம்னாக்கா, ஆஹ் உதாரணம் சொன்னாக்கா இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்க மொழி எது?
உலகம் முழுவதும் பெரும்பான்மை மக்களால் பேசப்படக்கூடியது ஆங்கிலமா இருக்கு.
ஆங்கில மொழி.
ஆமா.
இந்த ஆங்கில மொழி ஒரு மூன்று நூற்றாண்டு காலம் இங்கிலாந்துல ஆட்சி மொழியே இல்லாம இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆங்கில மொழி இங்கிலாந்தில் பேசுவதற்கு தடை இருந்தது, அங்க வந்து பேச முடியாத சூழல்லாம் இருந்ததுன்னு சொன்னா நம்ப முடியுமா?
இல்ல, உண்மையாவே நம்புவதற்கு ரொம்ப ஆச்சரியமான முதல்ல பதிலா இருக்கு.
இது வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆய அதாவது வந்துட்டு நம்மளுடைய தமிழ் மொழி இலக்கியங்கள் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்க இலக்கியங்கள்லாம் நமக்கே கிடைச்சிருக்குது.
ஆமா.
அதே போல ஆங்கிலேயர்களுடைய இலக்கிய வளங்கள் பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஐநூறு வருஷம் தான் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த இலக்கிய வளங்கள் கிடைக்கல. ஆஹ் இது லத்தீன் மொழியோட இலக்கியம், லத்தீன் மொழி ஆங்கிலத்தோட பழமையானது, அதனோட இலக்கியங்கள் கூட கிடைக்குது.
ஓ, ஆனா ஆங்கிலத்துக்கு கிடைக்கல.
ஆனா ஆங்கிலத்தோட இலக்கியங்கள் வந்துட்டு ஐநூறு ஆண்டுகள் தான் நம்ம கிட்ட இருக்குது. அப்படிங்கிற இங்க என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழுக்கு எப்படி வந்துட்டு இந்த சனாதனிகள், ஆரிய சனாதனிகள் ஊடுருவி நம்மளையே நம்ம நூட்களை அழிக்க வைத்தாங்க.
ஆமா
ஒரு விதத்தை அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லிட்டு நம்முடைய மொழி இலக்கியங்களை அழித்தாங்க. அந்த இலக்கிய மொழி இலக்கியங்களை அழிக்கும் போது என்ன ஆயிடும்னாக்கா நமக்கு அந்த பண்பாட்டு கூறுகள் கொஞ்சம் கொஞ்சமா தெரியாம போயிடும், வரலாறே தெரியாம போயிடும்.
ஆமா, நம்மளுடைய வரலாறே தெரியாம போயிடும்.
ஒரு விழா எப்படி அமைக்கப்படும், தெருவுல கொண்டாடப்படும்ன்றதுக்கு மணிமேகலையில அழகான ஒரு பாடல் இருக்கு. தோரண வீதியும் தோமூர் கொட்டியும் பூரண கும்பமும் புலம்பாளிகளும் மாலை பூரண கும்பம் புலம்பாளிகளும் பாவை விளக்கும் பலவுடன் பரப்பை காய்க்குலை கமுகும் வாழையும் மஞ்சியும் பூக்கொடி வள்ளியும் பசுமான் தோணத்து முத்துத்தாமும் முறையோடு பரப்பேன். இந்த மாதிரி அந்த பாடம் ஒரு திருவிழாவில ஒரு வீடு எப்படி வந்துட்டு அலங்கரிக்கணும், தெருவை அலங்கரிக்கிறது எப்படி, வாசலை எப்படி அலங்கரிக்கிறது, இவ்வளவு நுட்பமா அந்த இதெல்லாம் சொல்றேன்.
அலங்கரிக்கணும்,
இன்னைக்கு மணிமேகலை இல்லைனாக்கா இந்த நுட்பம் நமக்கு புரியாம போயிடும், பண்பாட்டுல போயிட போயிருக்கும்.
நம்முடைய பண்பாட்டு விழா முறை தெரியாம போயிடுக்கும்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பண்பாட்டையும் நம்மளை வந்துட்டு இது பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து இந்த அனல்வாதம் புனல்வாதம்னு சொல்லிட்டு நம்மளுடைய பல இலக்கியங்களை அழிக்க முயற்சி பண்ண. ஏன் திருக்குறளையும் இந்த கும்பல் வந்து தண்ணியில போட்டு அழிக்க ஆரம்பிச்ச அழிக்க துடிச்ச கும்பல் தான் இது.
ஆமா, நிச்சயமா.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல நம்மளுடைய தேவாரங்களையும் இதுலையும் வந்துட்டு அந்த ரூமுக்குள்ள போட்டு வச்சு இது பண்ணாங்க. அது நம்மளுடைய ராஜராஜ சோழனும் கருவூர் சித்தருடைய தீரிய முயற்சியால் அது வந்து மீட்கப்பட்டது.
ராஜராஜ சோழன் மீட்டாரு.
ராஜராஜ சோழனுடைய முன் நுட்பமான அறிவு, இது ரெண்டுமே சேர்ந்து அந்த அந்த பொக்கிஷங்கள் மீட்கப்பட்டது. ஓகேங்களா? அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறமேட்டு இவனுக்கு என்ன பண்ணா நம்மளையே வச்சுட்டு போகி பண்டிகையை காரணம் காட்டி அழிச்சு ஒழிச்சானுங்க, அழிக்க வச்சாங்க.
ம்.
அதாவது வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கை இருக்கு இல்லைங்களா, இதனுடைய வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பல மாநிலங்கள்ல அவர்களுடைய தாய்மொழி மெல்ல மெல்ல அழிந்து இருக்குது.
ஆமா. ஓ
ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி மொழி அழிஞ்சிருக்குது.
ஓ
ஆஹ் மத்திய பிரதேசத்துல புத்தல்காண்டி இந்த மொழி அழிஞ்சிருக்குது. ஆஹ் அஸ்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அஸ்ஸானி மொழி அழிஞ்சிருக்கு. சௌராஷ்டிராவிலே சூரசேனி மொழி அழிஞ்ச அழிஞ்சிருக்குது. பீகார்ல மைத்திரி மொழி அழிக்கப்பட்டிருக்குது. போஜ்பூரி மொழி அழிக்கப்பட்டிருக்குது. புத்தர் பேசிய பா புத்தருடைய இலக்கியங்கள் அதிகமாக கிடைத்தது இல்லைங்களா, இந்த பாலி மொழியெல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. இந்த ஹிந்தி மொழியோட தாக்கத்தை மராத்தியை கூட வந்துட்டு இன்னைக்கு போராடிட்டு இருக்குது.
ஓ இப்ப சமீபத்துல மராத்தி கூட உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
இன்னொன்னு சொல்றேன், நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இங்க வந்து நீலிக்கண்ணீர் வடிச்சார் இல்லைங்களா, நான் தமிழனா பிறக்க முடியல, என்னால் தமிழனான்னு பேச முடியலன்ட்டு.
ஆமா,
இந்த அருவுகிட்ட முண்டத்துக்கு சொல்ல வேண்டியதே உன் சொந்த மாநிலத்துல ஹிந்தி மொழி குஜராத்தி மொழியை அழிச்சிட்டு இருக்குது.
குஜராத்தின்னு ஒரு மொழி இருக்குல்ல, இதெல்லாம் எங்க போய் சொல்றது?
இதை மீட்டுருவாக்கம் பண்றதுக்கான வேலை, அதாவது தன்னுடைய தாய்மொழியை பத்தி அக்கறைப்படாத ஒரு மனிதன் எப்படி இன்னொரு தாய்மொழியை பத்தி அக்கறைப்படுவான்?
ஆமா
எவ்வளவு பெரிய நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்றத எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்துட்டு வங்கத்துல வந்து பிறந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் தமிழனா பிறக்க, அவர் தமிழனா பிறக்கணும்னு ஆசைப்பட்டாரு.
ஆமா
ஓகேங்களா? ஆனா வங்காளத்துல பிறந்துட்டேன்னு அவர் கவலைப்பட்டாரு. தமிழனா பிறக்கணும்னு ஆசைப்பட்டாரு. தமிழனா பிறக்க முடியலன்னு ஆதங்கப்படுகிறார். பிறக்கணும்னு ஆசைப்பட்டார். அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழனா பிறக்கணும் அப்படிதான் ஆசைப்பட்டாரு.
ஆமா
தவிர இப்ப வங்காளனா பிறந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் எங்கேயா ஆசைப்பட்டாரு. ஆனா அவர் அவர் என்ன நீலிக்கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாரா?
ஆமா.
ஆனா இவரு உட்காந்து மீறி என்ன தமிழ் பேச முடியும்? ஏன் நீ தமிழ் பேசிட்டா மட்டும் என்ன ஆக போகுது? பிசா ஒன்றிய பிரதமர் நரேந்திர தமிழ் பேசிட்டாருப்பா, அதனால வந்துட்டு என்ன பண்ணலாம், உலக நாடுகள் முழுக்க இனி தமிழ் ஆட்சி மொழின்னு சொல்லிடுவாங்களா?
இல்ல தோழர், தமிழ் தமிழ்னு போற இடத்தெல்லாம் பேசுறாரு.
இந்தியா கருவறைக்குள்ள தமிழ் போகுமா? நரேந்திரா தமிழ்ல பேசிட்டாரு, ஓகே கருவறைக்குள்ள தமிழை விடுங்கடா பாப்போம்.
ஆமா. ம். எப்படி விடுவானுங்க அவனுங்க?
அப்புறமேட்டு என்னத்துக்கு நீ தமிழ் பேசுன, தமிழ் மொழியை எப்படி காப்பாத்தின்னு நமக்கு தெரியும். உன் குஜராத்தில உன் குஜராத்தி மொழியை காப்பாத்திக்கிறதுக்கான வழி. அதோட இந்த ப்ரௌடு கன்னடிகன் இவன் ஒரு மானங்கெட்ட பையன், அதனாலதான் இந்த புரோக்கர் பையன் சொன்னது.
ஆமா. இல்ல இவரு இல்ல இவர் ப்ரௌடு கன்னடிகா தான். அதனாலதான் இன்னைக்கு மொழி திணிப்பை தப்பா பேசுறாரு.
அதனாலதான் தமிழோட, அதாவது தமிழ் உணர்வு இவன் எந்த, எனக்கு டவுட்டா இருக்கு இவன். அதாவது இவன் கூட ஒரு பொறுக்கி பையன் சுத்திட்டு இருப்பான் தெரியுங்களா, தேஜஸ்வி சூர்யான்னு சொல்லிட்டு கர்நாடகால.
அமர் பிரசாதா? ஓ ஆமா ஆமா.
ஓகேங்களா? அவன் எங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தப்ப நான் தமிழனா இருக்கணும் எங்கேயா சொல்லியிருக்கானா?
இல்ல அவன் அவ- அவனுங்க என்ன அவனுங்க தெளிவா இருக்கானுங்க.
அவன்கிட்ட ஒரு நேர்மை இருக்குதுல்ல, அவன் உன் நண்பன் தான், அவன்கிட்ட இருக்க நேர்மை ஏன்டா உன்கிட்ட இல்ல?
ஆமா. ம்
இந்த மானங்கட்ட பொழப்பு எதுக்கு பொழைக்கணும்? அங்க போனா நான் ப்ரௌடு கன்னடிகன்றது, உத்தரப்பிரதேசத்துக்கு போனாக்கா அங்க ஒரு மாதிரி அந்த இதை அப்படியே டிட்டோ நரேந்திரா.
ம் இல்ல இல்ல காப்பி அந்த அந்த கும்பலே அப்படிதான் இருக்குது.
அப்படியே நரேந்திராவை காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு ஜெராக்ஸ். ஆமா, இல்ல அந்த கும்பலையும் நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன். ஒரு சில பேர் நேர்மையானவர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் இந்த மாதிரி நாடகம்லாம் தேஜஸ்வி சூர்யா சென்னைக்குள்ள வந்துட்டு என்னைக்கா சொல்லியிருக்கிறானா நான் தமிழனா இருக்கணும்ட்டு, இல்ல நான் தமிழன் இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறானா?
ஆமா.
அவன் கன்னட கன்னடம் தான் சொல்றான்.
இல்ல.
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ போயிட்டு அங்க போயிட்டு கர்நாடகா I proud கன்னடிகன்னு சொல்றேன். தமிழன் சொன்னா என்ன குறைஞ்சு போயிடும்? நீ தமிழன் சொன்னாக்க எந்த கன்ன அது வந்து கன்னட மக்களை இழிவுபடுத்துறது இல்லைங்களா?
ஆமா.
கன்னட மக்களையே இழிவுபடுத்துற வேலை.
ஆமா.
ஏன்னா தனக்கு வந்துட்டு அவன் போலீஸ் அதிகாரியா இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னாதான் தனக்கு வந்துட்டு அந்த மக்கள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நினைச்சதே தப்பு.
நிச்சயமா.
ஓகே, அந்த மாதிரி வேலைகளை, அதாவது நம்ம நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க இல்லைங்களா, ஜாதியை போட்டு ஓட்டு போட்டாங்க, அந்த மாதிரி வேலைகளை இந்த மாதிரி இது இது சில்லற புத்தித்தனம்.
ஆமா. தொடர் அவர்களுடைய பார்வையில அவர்களுடைய பார்வையில சொல்லுவோமே, அவர்கள் என்ன சொல்றாங்கனாக்க, ஒரே மொழி இருந்தாக்க நமக்கு வசதியா இருக்குமே ஒருவரை ஒரு தொடர்பு கொள்வதற்கு அப்படின்ற ரீதியில அவர்கள் இந்தி திணிக்க பாக்குறாங்கல்ல, அது ஏன்?
இல்ல ஒரே மொழினாக்கா எப்படி எடுத்துக்கிறது? இவனுங்க இந்த ஒரே மொழின்னு சொல்றதுடைய நோக்கம் என்னன்னாக்கா ஒரே இனம் ஒரே தேசிய இனம் இப்படி கொண்டு, ஒரே மதம் ஒரே தேசிய இனம் இப்படி கொண்டு வரதுக்கான ஒரு ரகசிய திட்டம்.
ஓ.
ஓகேங்களா? அதாவது வந்துட்டு சிம்பிளா சொன்னா இந்தி மொழி அப்படின்னு இவங்க சொல்றதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இந்தி மொழியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதத்தை உருவாக்க முடியும். இல்லாத, அதான் வந்துட்டு உதாரணத்துக்கு கேட்கிறேனே, இப்ப தமிழர்களுக்கு நமக்கு வந்துட்டு தேசிய இனம் தமிழ், நாம தேசிய இனம் தமிழர்கள், நமக்கான மொழி
ஆமா. நமக்கு தமிழ் தான் மொழி, நம்ம நம்முடைய தாய்மொழி.
மலையாளிகள், மலையாளின்ற தேசிய இனத்துக்கான மொழி மலையாளம், குஜராத்ன்ற தேசிய இனங்களுக்கான மொழி குஜராத்தி.
அவர்களுக்கு மலையாளம் இருக்கு, குஜராத்தி.
ஓகேங்களா? ஆஹ் போஜ்பூரி மக்களுக்கு போஜ்பூரி மொழி இருக்குது. இந்த மாதிரி எல்லா அசாம் மக்களுக்கு அசாமி இருக்குது.
ஆமா.
இப்படி எல்லா மொழிகளுக்கும் எல்லா தேசிய இனங்களுக்கும் ஒரு மொழி இருக்குது. இந்தின்னு பேசக்கூடிய நபர்களுக்கு என்ன தேசிய இனம் இருக்குது?
அவர்களுக்கு எந்த நிலப்பரப்பு இருக்குது?
எந்த இல்ல அதான் எங்க இருக்கு தேசிய இனம்?
ஆமா.
என்ன நிலப்பரப்பு இல்லைன்னா போதும். இப்ப இவனுங்களுக்கு சனாதன ஆரிய சனாதனிகளுக்கு நிலப்பரப்பு இல்ல, அவனுங்களுக்கு ஒரு தேசிய மொழி இருக்குல்ல சமஸ்கிருதம்ட்டு.
ஆமா, அவங்களுக்கு நிலப்பரப்பு கிடையாது. ஆமா.
இந்த இந்திக்கான தேசிய இனம் எங்க இருக்குது?
ஆமா.
அந்த மொழியை பேசக்கூடிய தேசிய இனம் இந்த நாட்டுல எங்க இருக்குது?
நிச்சயமா.
அப்படிங்குள்ள இது எப்படி, அதாவது இந்த இந்தின்ற தேசிய இனமே இல்லாத ஒரு இடத்துல நம்ம நம்மளுடைய முகத்துக்குள்ள அந்த இந்தின்ற தே முகமுடைய ஒட்ட வச்சு நம்மளை வந்துட்டு இவர்கள் வந்துட்டு என்ன பண்றாங்கனாக்கா இந்துக்கள் ஆக்க பாக்குறாங்க. சனாதன இந்துக்கள் ஆரம்பிச்சு அது மூலியமா இந்த நாட்டை சனாதன நாடாக்கிறதுக்கான சூழ்ச்சி இது.
இந்து, இந்தியா, இந்தி.
இந்தி அது வந்துட்டு இந்து இல்ல சனாதனம், அது டைரக்டா சனாதனம் வர முடியாது முகம்.
ஓ. இல்ல, இந்த முகமூடின்றது இந்து முகமூடி தானே.
ஆமா, அது சனாதனம் வரணும். அதனாலதான் இவனுங்க நம்ம முகத்துல அந்த இந்தின்ற முகமுடிய ஒட்ட வச்சுட்டா இதாகணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, தம் உத்தரப்பிரதேசத்துல வந்து பீகார்ல வந்து ஒரு பையன் இங்க வரானாக்கா அவன் வந்துட்டு ஹிந்தி தெரிஞ்சுட்டு தான் வரணும்னு அவசியம் இல்லை. அவன் அங்கிருந்து தமிழ் மொழி கத்துக்கிட்டு வரலாம், இங்க இங்க வந்து தமிழ் கத்துக்கலாம்.
ஆமா.
இங்க வந்து மிச்சிமம் போனாக்கா என்ன அண்ணா இங்க போறதுக்கு என்ன இதுதான். கொஞ்சம் கொஞ்சமா அவன் பழக பழக தமிழ் மொழியை கத்துக்குவான்.
இன்னொரு விஷயம்.
ஒரு ஆறு மாசத்துல ஒரு மொழியை கத்துக்கலாம்.
ஆமா.
பழகுனாக்கா ஆறு மாசத்துல எந்த மனுஷனா இருந்தாலும் எந்த டியூஷன் சென்டர் போனாலும் பழகிக்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு வந்துட்டு இந்த தமிழ்நாட்டுல பொழைக்க முடியல, நான் வந்துட்டு மகாராஷ்டிராவுக்கு போறேன், அப்ப நான் என்ன பண்ணணும்? அந்த மண்ணுக்கு விசுவாசமானவனா இருந்தா நான் கற்றுக்கொள்ள வேண்டிய மொழி மராத்திய மொழி.
அந்த மொழியை தான் கத்துக்கணும். ஆமா
ஓகே, எனக்கு ஹிந்தி படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் உத்தரப்பிரதேசத்துக்கே போனாலும் நான் அங்க ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க இந்த மண்ணின் மொழியான மைத்திரியோ இல்ல போஜ்புரியோ தான் படிக்கணும். குஜராத்துக்கு போனா அந்த மண்ணின் மொழியோட இதை தான் குஜராத்தியை தான் படிக்கணும். ஓகேங்களா? எல்லா எங்கேயுமே அந்த தேசிய இனம் இல்லையே. இப்ப நீங்க மராத்தியில போயிட்டு மகாராஷ்டிரால இருக்கவன்ட்ட போயிட்டு நீங்க ஹிந்தியில பேசுனா உங்களை கொஞ்சம் தூரமா தான் பார்ப்பான். அவன்கிட்ட மராத்திகிட்ட பேசி பாருங்க, கொஞ்சம் நெருக்கம்.
ஆமா,
இப்ப வடமாநிலம் வரக்கூடிய ஒருத்தன் வந்து தமிழ்ல பேசினாக்கா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும், நம்ம நம்ம மொழி பரவுது அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு ஒரு சந்தோஷம், நம்ம மொழியை பேசுறானே அப்படின்னு.
அந்த மாதிரிதான் அவனுக்கு அவனுடைய மொழி பரவுறதுக்கான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ஆமா.
ஆனா இவனுக்கு என்ன பண்றானுங்கனாக்க இல்லாத ஒரு தேசிய இனத்தை உடைய முகமூடியை எடுத்துக்கிட்டு, உண்மை சொன்னா அது சூனிய பொம்மை.
ஓ,
இந்தி மொழியை இந்தி தேசியம் அப்படின்றது ஒரு சூனிய பொம்மை. அந்த பொம்மையை எடுத்து வந்து நம்ம மூஞ்சிட்ட வைக்கிறானுங்க.
இல்ல அவர்கள் அவர்கள் சொல்றாங்க இல்லைங்களா, இன்னொரு மொழியை அடிஷ்னலா கத்துக்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கிற சில தற்கொலைகள் பேசுறாங்கல்ல.
நாங்க இன்னொரு மொழியை கத்துக்கிறோம்ப்பா, எனக்கு அங்க போறதுக்கான தேவை இருந்தா தானே.
ஓ,
இப்ப அமெரிக்காவுக்கு போறோம், எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் தெரியும்.
ஆமா
அமெரிக்காவுக்கு போறோம் இல்ல இங்கிலாந்துக்கு போறோம், ஏன் ஐலெட்ஸ் எக்ஸாம் எழுதுறோம்? ஐலெட்ஸ் எக்ஸாம்ஸ் கோச்சிங் சென்டர்ஸ்க்கு ஏன் போறோம்?
ஆமா,
அந்த மொழியை கத்துக்கிறதுக்காக, தப்பு இல்லாம பேசுறதுக்காக ஐலெட்ஸுக்கு போறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி அங்கங்க போகும்போது அது யாருக்கு எது தேவையோ அவங்க கத்துக்கிறாங்கப்பா. அடிஷனலா எனக்கு எதுக்கு ஒரு சுமன்றேன். இப்ப தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் ஆண்டு இலக்கியம் இருக்குது, பதினெண் கீழ்கணக்கு பதினெட்டு கணக்கு நூல்கள் இருக்கு, சங்க இலக்கியங்களுக்கு ஐம்பெரு காப்பியங்கள் இருக்குது.
ம், ஆமா,
இதெல்லாம் படிக்க இந்தி மொழியில படிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்குது?
ம். இல்ல சொல்லும் போல அவர்கள்ட்ட இலக்கியம் என்பது எதுவும் கிடையாது.
அவன் எல்லாமே தமிழ்ல இருந்து களவாடிட்டு போனாதானே, மற்ற மொழிகள்ல இருந்து களவாடிட்டு, அதான் வந்துட்டு இவர்களுடைய ஆதி மொழியான சமஸ்கிருதமே தமிழ்ல இருந்து களவாடிட்டு போனது அப்படின்னு ஐயா மஞ்ச வசந்தம் அதுக்கான அழகான கட்டுரைகள் வந்துட்டு எழுதியிருக்கிறாரு.
ஆமா.
நம்மளுடைய மைச்சனை சேனல்ல கூட அதை அடிக்கடி பேசியிருக்கிறாரு. அது குறித்து அந்த சம்பவங்களும் இருக்குது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹிந்தின்றது என்ன, பாரசீக மொழி, அரேபிய மொழி, உருது, இதையெல்லாம் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு கலவை மொழி.
உருது ஒரு மிக்சியில போட்டு கரைச்ச ஒரு கலவை.
கிட்டத்தட்ட ஒரு இருநூறு ஆண்டுகள் பிரிட்டன் ஆட்சி காலத்துல வந்து ஒரு இருநூறு ஆண்டுகள்ல வந்த உனக்கு உன்னோட மொழியை நான் ஏன் பேசணும்?
ஆமா.
இந்த நாட்டுல எத்தனையோ பழமையான மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து தமிழ்நாடுகள் வந்து ஏன் இன்னைக்கு இதே இந்தி திணிப்பை வந்து ஏன் கர்நாடகா எதிர்க்குது?
இல்ல கர்நாடகாவுக்கு முன்னாடி நாம தானே.
இல்ல ஏன் இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறாங்க?
ஏன்னா அங்க பரவிக்கிட்டு இருக்கு.
அவர்கள் இந்தியை ஏற்றுக்கொண்டவர்கள் தானே.
ஆமா.
அவன் சொல்ற ஏன் என் மொழி அழியுதுடா இந்தியாலன்றான்,
இல்ல அந்த அழிவின் உணர்வு இப்பதான் அவங்களுக்கு வந்திருக்குது.
அவனுங்களுக்கு புரியுது.
ஆமா.
ஆனா இது எல்லாம் வந்துட்டு தமிழர்கள் முன்னாடியே நம்மளுடைய பெரியாரோ அயோத்திதாச எல்லாருமே முன்கூட்டியே நமக்கு வந்து எச்சரிச்சுட்டு போனாங்க.
இல்ல ஹிந்தி படிச்சாக்க வேலை வாய்ப்புக்கெல்லாம் போகலாம், நிறைய வேலை வாய்ப்புகள் எங்களுக்கு வரும், முன்னேறலான்னு ஒரு கும்பல் சொல்லுதே.
அது வேலை வாய்ப்பு வந்துட்டு இந்த பத்து வருஷத்துல நடத்தப்பட்ட ஒரு சூழ்ச்சி.
ஓ,
ஓகேங்களா? அதான் வந்துட்டு ரயில்வே எக்ஸாமை இவன் தமிழ்ல நடத்த மாட்டான்.
தமிழ் நடத்துக்கு நம்ம போராடணும்.
ஆமா.
அப்படியே பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள ரயில்வே எக்ஸாம்ல இருந்து எழுதிட்டு வந்தோம். தமிழ் மொழியில உத்தரப்பிரதேசத்துல இருந்து பீகார்ல இருந்து வந்தவன் தமிழ் மொழியில நூறு மார்க் வாங்குறான். நம்ம இதெல்லாம் நம்புறோம்.
ஓ,
அவனுக்கு தமிழ்ல நாலு வார்த்தை எழுதி கட்டாலும் இதாயிடும். அதுவும் உத்தரப்பிரதேசத்துக்காரங்களாம் உத்தரப்பிரதேசத்துக்கார பசங்களாம் ரொம்ப புத்திசாலிங்க.
பேச சொன்னாலே பேச மாட்டாங்க. ஆமா.
என்னடா படிக்கிறேன்னு கேட்டாக்கா பிஏ, என்ன சப்ஜெக்டானா கேட்டா பிஏ, பிளெயின் பிஏ, ஏதோ பிளெயின் தோசை பிளெயின், இதெல்லாம் வீடியோஸ் இருக்குது,
இல்ல இல்ல இங்கிலீஷுக்கு ஸ்பெல்லிங் கேட்டாக்க ஐஎன்ஜிஓ.
அப்படிதான் பேசுறானுங்க. இந்த அளவுக்கு தான் நம்ம நம்ம ஆட்கள்லயும் சில பேர் வந்துட்டு எல்லாருமே, நான்லாம் இங்கிலீஷ் கொஞ்சம் தப்பா தான் பேசுவேன், எனக்கு ப்ரொனன்சியேஷன்லாம் வராது, தமிழ்லயே எனக்கு உச்சரிப்பு சரியா வராது.
இல்ல, நாம தமிழை தவறாக பேசுவதற்கு தான் வெட்கப்படணும்.
ம் இல்ல எனக்கு அந்த உச்சரிப்பு சரியா வராது, நான் ஓப்பனா சொல்றேன்.
ம்.
ஆனாலும் ஏன் அதை வந்து பேச வேண்டிய இது இருக்குனாக்க, இந்த கா உடனே உனக்கே உச்சரிப்பு சரியா வரல, நீ ஏன்டா பேசுறேனாக்கா, எனக்கு வரதையாவது நான் பேசுறேன்ல, பேச பேசதான் என்னால சரி பண்ணிக்க முடியும்.
ஆமா
அந்த எண்ணம் கூட வராத அளவுக்கு இந்த இந்தி மொழி பண்ணிடும்.
ஆமா.
அதுதான் வந்துட்டு இன்னொன்று, இந்தி மொழி படிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடுப்பா இருக்கும்.
படிக்கிறது கடிப்புன்றதோட நமக்கு அது தேவையே இல்லை.
ஒரு நமக்கு கான்றது பார்த்தீங்கன்னா மூணே சவுண்ட்ல முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இதுல கா க க க வயிறு வலிக்கும்.
ஓ,
ஒரு காவுக்கு கா கா ரெண்டு இது, இதுல கா கா எதுக்கு? இதெல்லாம் சமஸ்கிருத வட ஐரோப்பிய மொழிகள்ல இந்த ப்ரொனன்சியேஷன் இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த ப்ரொனன்சியேஷன் தான் இங்க வச்சுட்டு இவனுக்கு வந்து ஏமாத்திட்டு இருக்கிறானுங்க அப்படின்னு சொல்ல முடியும்.
நிச்சயமா தோழர், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, வரலாற்று தகவல்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.